अथ प्रथमोऽध्यायः। धृतराष्ट्र उवाच। धर्मक्षेत्रे कुरुक्षेत्रे समवेताः युयुत्सवः मामकाः पाण्डवाश्चैव किमकुर्वत सञ्जय।
திருதராஷ்டிரர் சொன்னது: ஓ ஸஞ்ஜயா! தர்மக்ஷேத்திரமாகிய குருக்ஷேத்திரத்தில் யுத்தம் செய்ய விரும்பி திரண்ட நம்மவர்களும் பாண்டவர்களும் என்னதான் செய்தார்கள்? ஸஞ்ஜய என்னும் சொல் விருப்பு வெறுப்பு முதலியவைகளை அறவே வென்றவன் என்று பொருள்படுகிறது. ஓரம் சாராது நடுநிலையில் இருப்பவனுக்கே ஞான கண் உண்டாகிறது. ஆதலால்தான் வியாச பகவான் சஞ்சயனுக்கு யுத்தத்தில் நிகழ்பவைகளை உள்ளபடி காணவல்ல ஞான கண்ணை கொடுத்தருளுகிறார். தன் பிள்ளைகளை தம்பியின் பிள்ளைகளிடம் இருந்து பிரித்து கூறுவதால் திருதராஷ்டிரருடைய மனநிலை வெளியாகிறது. போர் புரியாது நாடு தம் பிள்ளைகளுக்கு சேர்ந்து விட வேண்டும் என்பது அவரது விருப்பம். தொன்று தொட்டு அறத்துக்கு நிலைக்களமாயிருக்கும் குருட்சேத்திரத்தின் மகிமையால் பாண்டவர்களிடம் இருந்து மண்ணாசை ஒழியவில்லையா என்பது அவருக்கு ஏற்பட்ட ஐயம். போருக்கு இரு கட்சியினரும் அணி வகுத்திருப்பதை சஞ்சயர் விளக்குகிறார்.